வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நூ இரநூறு மீட்டர் தொலைவில் தான் அவரோட வீடு இருக்குது. வாங்க அப்படியே அவங்களுக்கு காமி. ஸ்டாண்டு செம்மையாக இருக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் எந்த வண்டி வருதுன்னு தெரியாது. நம்ம சிட்டியில் ஓட்டுற மாதிரி ஓட்டணும்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். எடுத்துட்டாங்க எல்லாம் புதுசாக. அந்த பக்கம் மீன் கடை, இந்த பக்கம்லாம் இருந்துச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எதுவும் கட்டி விடல, லைனாக கட்டி விடல. இப்போ வந்து லைனாக கட்டி வேறு லெவலில் அப்டேட் பண்ணிக்கலாம். நம்ம ஊர் poolampatti அப்படின்னு சொல்லிட்டு லைட் எரியிற மாதிரி புதுசாக அப்டேட் பண்ணி. எப்படிங்க? இல்லை இல்லை. Hi friends, welcome to Edappadi three sixty channel. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கோனேரிப்பட்டியில் இருக்கிறேன். கோனேரிப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஆலப்புழா, kutty kerla, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா poolampatti அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தாங்க நம்ம வந்து பைக் ரைடு போக போகிறோம். ஸோ சூப்பராக இருக்குங்க, பாருங்கள், இது ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோனேரிப்பட்டியிலிருந்து poolampatti பைக் ட்ராவல் வந்து பண்ண போகிறோம். சரி வாங்க, அப்படியே என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ நம்ம விளாக் வந்து ஆரம்பிச்சாச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தாப்பா இருக்குது, தாப்பா ஹோட்டல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடெலாம் மீன் கடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோனேரி கோனேரிப்பட்டிலே பார்த்தீங்கன்னா ஸ்கூல், பெரிய ஸ்கூல் இதுதாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கூலு. ஸோ இங்கே தான் நானும் வந்து படித்தேன். இது ஆத்தங்கரை ஒட்டியே தான் வந்து போயிட்டுருக்குது இந்த ரோடு. ஸோ இதில் போனோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் வந்துடும் நம்ம poolampatti போகிறக்கு, ஓகேங்களா. வாங்க அப்படியே நம்ம போயிடலாம். ஸோ ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக தான் இருக்குது. நம்ம பைக் ரைடு வந்து பண்ணலாம் ஈஸியாக, நல்லா எந்த ஒரு ரோடுமே டேமேஜெல்லாம் கிடையாது. ஸோ அங்கே பாருங்கள், வேலை செஞ்சுக்கிறாங்க, கார வேலை. பாவங்க, லேடிஸ் எல்லாம் வேலை செஞ்சுருக்கிறாங்க, ஓகேங்களா. வாங்க அப்படியே நம்ம கிளம்பிடலாம். ஓ நாய் உஷாராக தான் இருக்கணுங்க, ஏன்னா நாய் எந்நேரம் எப்போ வந்து கடிக்கிறோம்னு தெரியாது. ஸோ அப்படியே போயிட்டே இருக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போவோம். ஸோ இங்கே பாருங்கள், மாடெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஸோ பிளேஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, வேறு லெவல் இருக்குது, நல்லா இயற்கை மாதிரி, ஓகேங்களா. பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆறு ரிவர் தெரியுங்களா? ஆத்தங்கரை ஒட்டியே தான் இந்த ரோடு போயிட்டுருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா poolampatti வரலாம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு பக்கத்தில் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ரோடு போயிட்டே இருக்கும். இயற்கை காட்சியெல்லாம் செம்மையாக இருக்குங்க. ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னும் பழமே மாறாமல் டிவிஎஸ் பட்டியிலே ஓட்டிட்டு இருக்கிறாப்புல. ஸோ லோடு பாருங்கள், ஒரு மூட்டை வச்சுக்கிறாப்புல. அது எண்பது எழுபது கிலோ வருங்க அந்த மூட்டை. அதை வச்சு ஓட்டிகிட்டு போயிருக்கிறாரு. வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஃபிஃப்டி வந்து இழுக்குங்க, நல்லா வண்டி ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்குது, ஓகேங்களா. ஸோ இது ஒரு டர்னிங் வந்து பெரிய டர்னிங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து தான் போகணும், ஓகேங்களா. சரி, அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கம்பெனி இருக்குது, ஓகேங்களா. வாட்டர் கம்பெனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தூரம் போனோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வீடு தான் அங்கே இருக்குது. ஸோ இது ஸ்டார்டிங்கு அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு அமைக்கணும்னு சொன்னால் இங்கேருந்து ஆரம்பிச்சுக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் தொலைவில் வந்து எடப்பாடி ஐயா வீடு வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு போகிற வழியில் வந்து ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது. இங்கே வந்து ஆற்றுலலாம் குளிப்பாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நூ இரநூறு மீட்டர் தொலைவில் தான் அவரோட வீடு இருக்குது. வாங்க அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். கிளைமேட் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, வேறு லெவல் இருக்குது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்கு தோப்பு தாங்க. இங்கே பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு தோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க பாக்கு தோப்பு, தென்னை மரம், இது அப்புறம் வாழை, இதுதாங்க வந்து முக்கியமாக இந்த விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த அப்படியே டர்னிங் வந்துச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ சிஎம் ஐயா வீட்டு பக்கத்தில் வந்து வந்தாச்சு. முன்னாள் முதலமைச்சர் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடியோ எடுத்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து காய காவல்துறை ஆய்வாளர் வந்து இங்கே பாதுகாப்பில் இருப்பாப்புல. இது ஒரு டர்னிங்கு. ஸோ அவங்களோட வீடு அங்கே தான் இருக்குது, காவலுக்கு இருக்கிறாங்க. சரி வாங்க அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். ஓகேங்களா? சரி, இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா க்ளீனாக வச்சுக்கிறாங்க, வேறு லெவல் இருக்குது. ஓகேங்களா? பாருங்க, இந்த சைடு எல்லாமே அவங்களோட வீடு தான், எல்லாமே அவங்க சொந்தக்காரங்க தான், பங்காளி மாமன் மச்சான் எல்லாருமே. அங்கே நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ இது ஒரு டர்னிங்க. இந்த பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சைடு எந்த வண்டி வருதுன்னு தெரியாது. நம்ம ஹார்ன் அடிச்சுட்டு தான் போகணும். நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய்க்கணும். ஸோ பாருங்கள், இந்த பக்கம் டிராக்டர்லாம் வச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு லோடு கொண்டு போகிறக்கோசரம் எதோ லோட் பண்ணுறக்கோசரம் போயிட்டுருக்கு. நாங்கள் இங்கே ஒரு டர்னிங் இருக்குது பாருங்கள். டர்னிங் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் என்ன வண்டி வருதுன்னே தெரியாது. கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போய் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த ஆலக்கொட்டையெல்லாம் சின்ன வயசில் பார்த்ததுங்க. நான் வந்து பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து ஸ்கூலுக்கு வருவேன். ஸ்கூலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆலக்கொட்டையெல்லாம் அப்போல்லாம் சின்ன வயசில் பார்த்துட்டு இருப்போம். அப்போ பிடிச்ச மாதிரிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் அந்த ஆலக்கொட்டை ரன் ஆகிட்டு தான் இருக்குது. இடமெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல கரும்பு, வாழை, தென்னை மரம், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அதுக்கப்புறம் வந்து தேக்கு மரம், இதே தான் இந்த சைடு ஃபுல்லாக எல்லாமே. தண்ணி வசதியெல்லாம் பரவாயில்லைங்க. ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஏதோ ஒரு டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தண்ணி வற்றிரும். மற்ற டைமு எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டே தான் இருக்கும். தண்ணி வந்து கரண்ட் எடுக்கிறதுக்கோசரம் தேக்கி வச்சுருப்பாங்க. தேக்கி வச்சு அதுக்கப்புறம் கரண்ட்டு எடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் பஸ்ஸு, வில்லேஜ் கிராமத்தில் அங்கே பஸ் ஸ்டாண்டு செம்மையாக இருக்க மாட்டேங்குது. பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நெடுங்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெடுங்குளத்தில் வந்து நம்ம அந்த பிரிவுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போகிறோம். இப்போ நம்ம அங்கே ரோடு பார்த்தோம் இல்லைங்க பார்த்தீங்களா, அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எடப்பாடிக்கு போகிறது. கோனர்பட்டியிலேருந்து அப்படியே அதில் கட்டாகி போய் ச எடப்பாடி போயிடும். இங்கே நம்ம வந்து poolampatti போகிறதுக்கு நெடுங்குளத்துலேருந்து இதில் ஸ்ட்ரைட்டாக போகிறோம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஐயா இன்னும் பழமை மாறாமல் சைக்கிள் வந்துருக்கிறாரு. ஸோ அவர் உடல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு வேற லெவலில் இருக்கிறாருங்க. சைக்கிள் தாங்க. நம்ம இந்த காலத்தில் வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி தொப்பை போடுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக சுறுசுறுப்பாக இல்லைங்க. அது ஒரு ரீசனாக இருக்கும். வேற லெவலுங்க. அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க. ஸ்ட்ரெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, சித்தேஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. ஏழு மலைங்க. அது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் கண்டா எங்க ஊர்லேருந்து போவாங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் பாக்கு தோப்பு தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் கரும்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கரும்பு. ஸோ பாருங்க தென்னை மரம், இதே தாங்க. ஓகேங்களா? அப்படியே போயிட்டே இருக்கு. அப்படியே காற்று ஜிலு ஜிலு ஜிலுன்னு செம்மையாக இருக்குங்க. நினச்ச பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. வேற லெவலுக்கு நம்ம விளாக் பண்ணுறதுக்கு, ட்ராவல் விளாக் பண்ணுறதுக்கு செம்மையாக இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் நம்ம போயிடலாங்க. நம்ம ஏன்னா ஸ்லோவில் தான் போய் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கிறோம். நாற்பது ஐம்பது தான் போயிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து மெயினாக என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்னிங்கில் வந்து ஆப்போசிட்டில் வண்டி வர தெரியாது. இங்கே ஒரு டர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அங்கே பாருங்க மயில் தெரியுது பார்த்தீங்களா, மயில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மயிலெலாம் என்னைக்கு வந்து அதிகமாக இருக்குங்க பாருங்க, தெரியுங்களா? வேற லெவல் இருக்குங்க. இங்கே வந்து poolampatti பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது பார்த்தீங்களா. அந்த டர்னிங் வந்து வண்டி வந்ததே தெரியல பாருங்க. இன்னும் poolampatti ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம ஆறு கிலோமீட்டரில் சீக்கிரம் போயிடலாம் வாங்க. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக அப்டேட் பண்ணிக்கிறீங்களாங்களாமா. அப்டேட் வந்து என்ன அப்டேட் பண்ணிக்கிறாங்கன்னு நாமளும் போய் பார்க்கலாம். நமக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து poolampattiயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிறாங்க. என்ன அப்டேட் ஒன்றும் இல்லைங்க. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ரெசார்ட் வந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த poolampatti இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புதுசாக எல்லாம் புதுப்பிச்சுக்கிறாங்களாம். அந்த சுற்றி வந்து அந்த மதில் சுவர் மாதிரி போட்டுருக்குறாங்க. இன்னும் என்னென்னு போய் பார்க்கலாம். அவர் சொன்னாப்புல சரி, அதனால தான் ஒரு விளாக் எடுத்து போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு நாலு ரோடுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக ஒரு நாலு ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டு புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் காளிய கோயில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம அப்படியே போயிடலாம். இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இயற்கை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் யாருக்குமே இருக்காதுங்க. அவங்க அவங்க வேலைக்கு போகலாம், அவங்க அவங்க சாப்பிட்லாம், அவங்க அவங்க ஐயா ஐயா poolampattiக்குன்னு எவ்வளோ தூரங்க ஐயா? poolampattiக்கு மூணு கிலோமீட்டர் போகணுங்களா? சரி சரிங்க ஐயா. ஐயா உங்கள் பேருங்க ஐயா? ஆ மாரிமுத்து. சரி சரிங்க ஐயா. சரி, நன்றி நன்றிங்க ஐயா. ஆ ஓகே. ஐயா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாரிமுத்துங்களா. அவர் பார்த்தீங்கன்னா வயசு கிட்டத்தட்ட ஒரு அறுபது டு எழுபது இல்லைன்னா ஒரு எண்பதுக்குள்ள கூட வச்சுக்கோங்க. பாருங்க, இன்னும் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாப்புல. கிராமத்தில் வாழும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா நம்ம வந்து ஐது அதிக வயசு வரல வாழ்கிறாங்க. தெரியுங்களா உங்களுக்கு? தெரியும் போதே தெரியும். அவருக்கு வந்து இன்னும் உடம்புல வந்து ஃபேட்டு கிடையாது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. கிராமத்தில் வந்து வாழ்றவங்க நீட்டாக சாப்பிட்டு ஒரு இயற்கை முறையில் வந்து விவசாயம் பண்ணி சாப்பிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த வயசுல ஆடு மேய்ச்சிருக்கிறாரு. அதனால தான் அவர்கிட்ட நிறுத்தி அவர்கிட்ட கேட்டேன் என்ன பண்ணுறீங்கன்ட்டு. லைட்டாக மழை வர மாதிரி வேறு இருக்குங்க, தூரல் வேறு போடுது. ஐயோ ஐயோ. சரி வாங்க நம்ம அப்படியே போடலாம், கொஞ்சம் வேகமாக போய்க்கலாம்.
அப்படியே போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மழைத்துளி வேறு அடிக்குது. ஃபோனு வேறு நம்ம வந்து முன்னாடி வச்சுருக்கிறோங்களா, பார்க்கலாம். நம்ம ஒரு பிளாக் எடுத்து போடலாம்னு நினச்சேன். ஆனால் மழை வந்து இப்படி எடுக்கணும்னு நான் நினச்சி பார்க்கல. வாங்க போய் பார்க்கலாம் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே ஒரு டர்னிங் வருது பார்த்தீங்கன்னா. அந்த டர்ன் டர்னில் பார்த்தீங்கன்னா வண்டி வரதே தெரியாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய்க்கணும். அப்படியே நம்ம போய் பிடிச்சி போய்க்கலாம். வாங்க அடுத்தது. ஸோ ஐயாவும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை. ஸோ போய் பால் கறந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து பால் சொசைட்டியில் கொண்டு போய் பால் ஊற்றுவாங்க. அதனால இப்போ மாடு இன்ன வரலும் மேய்ச்சலுக்கு போயிருக்கோம். இப்போ கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் பால் கறந்து சொசைட்டியில் ஊற்றிடுவாங்க. பாருங்க, இங்கேயும் டர்னிங்கில் வண்டி வர தெரில, ஸ்லோவாக தான் போய்க்கும். நம்ம வந்து சிட்டியில் வேகமாக ஓட்டுற மாதிரி இங்கே வந்து கிராமத்தில் வேகமாக ஓட்ட முடியாதுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க ஒரு பாலம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாவிதன் குட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, நாவிதன் குட்டை அப்படின்ட்டு. ஸோ இந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா அந்த பக்கம் ஊரில் இருக்குது, நிறையா வீடெல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாவிதன் குட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாங்க அப்படியே நம்ம இந்த டர்னிங் இங்கே பாருங்க, அந்த பக்கம் எந்த வண்டி வருதுன்னு தெரியாது. நம்ம சிட்டியில் ஓட்டுற மாதிரி ஓட்டணும்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் அவ்வளோதாங்க, வேறு லெவலுங்க. பாருங்க சுற்றி எல்லாமே தென்னை மரம், அதுக்கப்புறம் வாழைத்தோப்பு, பச்சை பசையன்னு பயங்கரமாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு டர்னிங்லாம் வண்டி வரதே தெரியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடு போகிறோம்னா நல்லா லெஃப்ட் சைடு ஏறிட்டாங்க போய் நம்ம டர்னிங் வந்து கட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சி நான் லைட்டாக தூரல் போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் ஹெல்மெட் போட்டிருக்கேன். ஆனால் என் ஃபோன் வந்து முன்னாடி வந்து ஹெல்மெட்டில் ஹெல்மெட்டில் மாட்டி வச்சுக்கிறேன். மழை தூரல் அடிச்சுட்டே தான் இருக்குது. நம்ம போயிடலாம், சீக்கிரம் போயிட்டு நம்ம அங்கே போய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க இந்த டர்னிங் பாருங்க, அதை விட கொஞ்சம் டர்னிங் இருக்க மாட்டேங்குது. அப்போ ஸோ முடியலைங்க. இதெல்லாம் நடு ரோட்டுக்கு போய் கட் பண்ணால் தான் தெரிய மாட்டேங்குது. பாருங்க வண்டி வருது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு காடு ஒரு மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா வச்சுக்கிறாங்கன்னா கம்பல்சரியாக வீட்டில் டிராக்டர் இருக்குங்க. டிராக்டர் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அவங்க சொந்த ஓன் யூஸுக்கு ஓட்டிக்குவாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காடு வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறவங்களுக்குலாம் போயிட்டு அவங்க வந்து ஓட்டி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மனம் லைட்டாக தான் தூரல் போடுது, அதிகமாக இல்லை. ஸோ நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மலையை பற்றி சொல்லணுங்க. அது சித்திரை மாதம் கண்டா வந்து மலைக்கு போவாங்க. ஸோ நான் வந்து சின்ன வயசில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து பரிசல் கடந்து அந்த மலைக்கு போயிருக்கிறேன். ஒரு டைம் ஒரு ஒரு டைம் தான் போயிருக்கிறேன் இது வரலாம். அப்போ அது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசு ஒரு எட்டாவது படிக்கும்போது போயிட்டு இருக்கேன். ஸோ அப்போ நைட் டைம் வந்து மணி ஒரு ஒம்பது பத்து இருக்குங்க. பரசலில் வந்து அந்த படகுல உள்ள உட்காந்து அதுலேயே அந்த பக்கம் ஆற்றை தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனோம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நடந்து தாங்க போகணும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரு ஜீப் வந்து நடுமலை வரலாம் போகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடியோ போயிட்டு போடலாம்னு ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து விவசாயம் வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க காட்டை. அப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயிர் நடுவாங்க. ஓகேங்களா? பயிர் நடுவுக்கு தான் வந்து நாற்று விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயல் அடிப்பாங்க.
வாங்க பாருங்க, இங்கே எல்லாமே பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். இந்த பக்கம் கரும்பு, கரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் போட்டாங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வெட்டிட்டு அந்த சோவையெல்லாம் போட்டு அப்படியே எரிச்சிருவாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த வேர் மூலியமாக திருப்பியும் வந்து கரும்பு வந்து விவசாயம் வந்து வருங்க. ஸோ அதே ரெண்டு மூணு டைம் வந்து எடுத்துருவாங்க கரும்பு விவசாயம், அது மாதிரி பண்ணுவாங்க. வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு டைம் வெட்டிட்டாங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இப்போ தான் ஸ்கூலில் விட்டாங்க. இந்த பக்கம் ஸ்கூல் இருக்க மாதிரி இருக்குங்க, எல்லாம் வந்துக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பைக் ரைடு பண்ணுறதுன்னா சும்மா ஒரு நாற்பது ஐம்பது அதுக்குள்ளே போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. போய் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இயற்கை தாங்க. நாம் வீடியோ அவுட்புட் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு எனக்கும் தெரில. வாங்க அப்படியே அவ்வளோதான். நாம் இப்போ அடுத்த ஊர் வந்து வந்தாச்சு. அடுத்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மோளப்பறைன்னு சொல்லுவாங்க. மோளப்பறையில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேட்டில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் எடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணணும்னா பவுனுக்கு பவுனு தான் அப்படின்ட்டு ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தாங்க அந்த கரெக்டு மேலே. ஸோ அந்த அப்படியே அந்த கரெக்டை காட்டுறேன் பாருங்க. அந்த கரடு ஒன்று அடுத்த ஸ்டெப்பு அங்கே பாருங்க. இந்த இறக்கத்தை தாண்டுனா அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கரடு தெரியுது பார்த்தீங்களா? அந்த கரெக்டில் தாங்க எடுத்துருக்குறாங்க. அந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி மேடம் வந்து ஒரு டான்ஸு, அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே ஒரு அஞ்சாறு சீனு. ஸோ நானும் வந்து அங்கே ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்பேன். இது மாதிரி பவுனுக்கு பவுனு தான் வந்து எந்தெந்த இடத்துல வந்து சீன் வந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நெருஞ்சிப்பேட்டை பேரேஜ் போகிறது, அதை அப்படியே கிராஸ் பண்ணிக்குவாங்க. இது பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, பெருமாள் கோயில் மலை. இங்கே வந்து தாங்க அந்த ஒரு சீன் எடுக்கப்பட்டது. நிறைய அஞ்சாறு காட்சிகளை எடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, வாங்க அப்படியே போகலாம். இந்த இந்த மலை தாங்க, இந்த மலை தான் வந்து அங்கே சீன் எடுக்கப்பட்டிருக்கு, தெரியுது பார்த்தீங்களா? சரி ஓகே, வாங்க அப்படியே போயிடலாம். இந்த மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து விவசாயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு. பாருங்கள், ஐயாக்கெல்லாம் வயசு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சி இருக்கிறாப்புல. ஸோ எங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு அப்புறம் இதுதாங்க. அங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், மகா மேட்டு முனிப்பன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம அது வந்து அடுத்த ஒரு வீடியோவில் போடலாம், ஏன்னா டீட்டெயில்ஸ்லாம் போடலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரைடு கோனேரிப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம poolampatti வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று ரெசார்ட்டை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க ரெசார்ட்டு, செம்ம ரெசார்ட்டு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு பாருங்க, குடில் மாதிரிலாம் போட்டிருக்காங்க, செம்மையாக இருக்கு. நம்ம ஃபுல்லாக போயிட்டு அடுத்து நெக்ஸ்ட் டைம் கேட்டு நம்ம அங்கே ஒரு வீடியோ பண்ணுறோம். ஓகேங்களா, வாங்க அப்படியே போகலாம். ஸோ நமக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா poolampatti ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க, நம்ம பக்கமாக நெருங்கியாச்சு. ஸோ இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா ஆத்தங்கரை ஒட்டியே தான் வரும்னு சொல்லிட்டு பாருங்கள், ஆறு அங்கே, இந்த ரோடு இங்கே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பரசலில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, தெரியுது பார்த்தீங்களா? அதோ அங்கே பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
நாங்கள் அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஆனால் லேடிஸ் தாங்க பிடிக்கிறாங்க பாருங்க, லேடிஸ் தான். ஐயோ எப்படிங்க பயம்லாம் பிடிக்கிறாங்க. அவங்க பர்சல் பாருங்க கொஞ்சம் பயம். பாருங்க இந்த பக்கம் வந்து பயிர் நடவாங்க, காடு வந்து எல்லாம் அடித்து போட்டு அடுத்தது நாற்று விட்டு பயிர் நடவு தான், வயல் அடித்து எல்லாமே விவசாயம். விவசாயம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முதலீடே பண்ண முடியல, வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வச்சுருக்கவங்க அந்த பிரச்சனை வராது. கம்மியாக வச்சு விவசாயம் பண்ணுறாங்கன்னா இது கொஞ்சம் முட்டு வலியோட வந்து அதிகமாக செலவாகுதுன்னு சொல்கிறாங்க. நான் அதை பற்றி சரியாக தெரியலங்க, எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை, காடெல்லாம். ஸோ சொல்கிறத வச்சு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நீர் சுத்திகரிப்பு நிலையம்னு சொல்லிட்டு இங்கே இருக்குதுங்க poolampatti. இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்தளவுக்கு சும்மா சிம்பிளாக வச்சுக்கிறாங்க. அங்கே ஒரு இடத்துல இருக்குது, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வச்சு நீர் சுத்திகரிப்பு நிலையம் வந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா poolampatti சுகாதார நிலையம் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. சும்மா சிம்பிளாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து நமக்கு வந்து பணிகள் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க. ஓகேங்களா? வாங்க அப்படியே நம்ம போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அவ்வளோதான். நம்ம இந்த டர்னிங் போயிட்டு அடுத்தது அப்படியே ரைட் எடுத்தோம்னு வச்சுங்களேன் poolampatti தான். பக்கமாக நெருங்கி வச்சுருவாங்க, அப்படியே போயிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த டர்னிங் டர்னிங் பார்த்தீங்கன்னா வண்டி முன்னாடி எந்த வண்டி வருதுன்னே தெரியாதுங்க. அதுதான் அதில் பிரச்சனையாக. அப்படியே போயிடலாம். நம்ம அப்படியே லெஃப்ட் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் எடுத்தோம்னா salem idappadi, அப்புறம் லெஃப்ட் எடுத்தால் மாதேஸ்வரன் கோயில், மேட்டூர். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் இங்கே ஒரு டர்னிங்கு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த poolampatti வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் இருக்குது பாருங்கள். இதுதாங்க நம்ம poolampatti police station. So எங்கள் ஊரில் ஏதோ ஒன்று பிரச்சனை, இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா இங்கே தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஸோ இங்கே வந்து நல்ல முறையில் எதாக இருந்தாலும் பிரச்சனைலாம் தீர்த்து கொடுப்பாங்க. நமக்கு வந்து பாதுகாப்பாகவும் எந்த ஒரு ஒரு திருவிழா இது மாதிரி இருந்தாலுமே நமக்கு வந்து பங்கேற்று சிறப்பாக பண்ணித்தராங்க. அவ்வளோதாங்க, நம்ம என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. ஓகேங்களா? இந்த ஒரு டர்னிங் திரும்பணும்னா பார்த்தீங்கன்னா நமக்கு poolampatti தான் வந்துட்டோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம், பதினாறு நிமிஷம் கடந்து வந்துருக்குறோங்க. தெரியுது பார்த்தீங்களா? பாருங்கள், நிறைய எடுத்துட்டாங்க எல்லாம் புதுசாக. அந்த பக்கம் மீன் கடை, இந்த பக்கம்லாம் இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, ஏன்னா நம்ம வந்து இப்போ நான்வெஜ் எடுத்துக்கிறதில்ல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால். ஸோ புதுசாகலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சைடெல்லாம் க பில்டிங் இதில் இருந்துச்சுங்க, அந்த படகு போட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். அங்கே பாருங்க போட்டிங் போயிட்டுருக்குங்க போட்டு. ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததெல்லாம் எடுத்துட்டாங்க. செட்டு டோக்கன் கொடுக்குறக்கோசரம் இந்த பக்கம். சரி வாங்க அப்படி போய் பார்க்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் இடம் வந்து எக்ஸ்ட்ரா நின்று பார்க்குற மாதிரி ஏதோ ஒரு ரீசன் இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு போய்க்கிறாங்க. வேறு லெவல் இருக்குங்க. இடமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், poolampatti படகுத்துறை போட் ஹவுஸ் குத்தகைக்காரர் க சக்திவேல். ஓகேங்களா? பாருங்கள், இந்த பக்கம் எல்லாமே போட்டு லைனாக நிற்க வச்சிட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்டேட் பண்ணிக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எதுவும் கட்டி விடல, லைனாக கட்டி விடல. இப்போ வந்து லைனாக கட்டி வேறு லெவலில் அப்டேட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் அந்த பக்கமெல்லாம் இடம் இருக்குங்க. அங்கெல்லாம் படம் எடுத்திருந்தாங்க. இங்கேயும் வந்து பாக்யராஜ் சார் படமெல்லாம் எடுத்திருந்தாரு. அங்கே ஒரு நந்தி சிலை ஒன்று இருக்குங்க, தெரியுதுங்களா? ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டினாவே வந்து மீன் கடை, போட்டிங்க, இதுதாங்க ஃபேமஸ்ஸு. மீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயே ஆற்றுல வந்து பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து சில்லி போட்டு தருவாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நெருஞ்சிப்பேட்டைங்க. இங்கேருந்து அந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ணி நெருஞ்சிப்பேட்டைக்கு வந்து பக்கத்தில் தான். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாதேஸ்வரன் மலைக்கு, அதுக்கப்புறம் மேட்டூர் போகிறது, குளத்தூர் அது வழியாக. அதே மாதிரி அந்தியூரும் போயிடுவாங்க. அந்தியூர், சத்தி இது வழியாக போகிறதுக்கு. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ப்ரைஸுன்னு தெரியல, போட்டுக்கிறாங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம இது ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு நம்ம அந்த இடத்துக்கு அங்கே ஒரு கோயில் இருக்குது, நம்ம அப்படியே அது வழியாக போய் பார்க்கலாம். சரி வாங்க, புதுசாக ஏதோ எது பார்த்திங்களா நம்ம ஊர் poolampatti அப்படின்னு சொல்லிட்டு லைட் எரிய மாதிரி புதுசாக அப்டேட் பண்ணிக்கிறாங்க. வேறு லெவல் தான் இருக்குங்க. ஸோ போட்டிங் அங்கே போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாதேஸ்வரம்ல. சரி வாங்க, நம்ம அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சபரி மெஸ், நிலம்புறமேட்டு அந்த பக்கம் செல்வி மெஸ்ஸு, குமார் மெஸ்ஸு எல்லாமே பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம மீன் சாப்பிட்றது இல்லைங்க, நான்வெஜ் எடுத்துக்கிறதில்ல. சரி வாங்க, நம்ம அப்படியே அந்த பக்கம் போகலாம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருந்தாங்க, நிறையா படம் எடுத்திருந்தாங்க. ஆனால் எனக்கு அதிகமாக என்னென்ன படம்னு தெரில. ஆனால் பவுனுக்கு பவுனு தான் அந்த படம் வந்து, அதுதான் ஒன்று தான் எனக்கு தெரியுங்க. சரி வாங்க, நம்ம இங்கேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு போயிட்டு இன்னும் ஆத்தங்கரையை ஒட்டி பார்க்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் தாங்க. பூலாம்பட்டினாவே மீன் சாப்பாடு, மீன் குழம்பு, சில்லி இதுதாங்க ஃபேமஸ்ஸு. இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா மேட்டூர் போகிறதுங்க. மேட்டூர், தெர்மல், மேட்டூர் அப்படி போகிறது. வாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாங்க அந்த ரோட்டில் போய் போயிடலாம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், சிறுவர் பூங்கான்னு சொல்லிட்டு இருக்குது.
எப்படிங்க? இல்லை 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 இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வாங்க வந்துட்டு நினச்சிட்டாப்புல. அதனால் மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்கிறாப்புல. ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமெல்லாம் துணி துவைப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. வேறு லெவல் இருக்குங்க எல்லாமே. என்னமோ போட்டிருக்குது மீறினால். சரி ஓகேங்க. இந்த பக்கம் ஏதோ வந்து போர்டு போட்டிருக்காங்க, காவல்துறையில் வந்து எச்சரிக்கப்பட்டிருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குளிக்கக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி வாங்க, நான் அப்படியே திரும்பி போயிடலாம். ஸோ எல்லாமே வேறு லெவல் தாங்க, இடமெல்லாம் செம்ம தான். சரிங்க, இந்த பக்கம் பாருங்க, எல்லாமே வீடு. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒன்று தான் வந்து மீனோ இல்லை கறியோ சமைப்போம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் மோஸ்ட்லி அஞ்சு நாள் இல்லை நாலு நாளாவது பார்த்திங்கன்னா மீன் சமைச்சிருவாங்க. ஏன்னா மீன் வந்து இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்களா. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் சரி மூணு நாள் இல்லை நாலு நாள் கம்பல்சரி மீன் சமைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம அப்படியே போயிடலாம். நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்லான்னு நினைக்கிறேங்க. வாங்க, இல்லைன்னா ஏதோ கடைக்கு போயிட்டு டீ கீ குடிக்கலாங்க. பாருங்கள் காரு செம்மையாக இருக்குங்க, காரு டொயோட்டோ வேறு லெவலுங்க. ஸோ இந்த கோயில் ஒன்றும் கட்டிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக கட்டிகிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குது இந்த கோயிலை. இவங்கெல்லாம் வந்து இடமெல்லாம் புதுப்பிப்பாங்களாட்டு இருக்குங்க, வேறு லெவல் இருக்குது. ஸோ இங்கே டீ குடிக்கலாமா எதுவும் சாப்பிட்லாமா அப்படின்னு பார்க்குறாங்க. சரி வாங்க நம்ம போகலாம். டீ வந்து ஆல்ரெடி மதியம் ஒரு டீ குடித்தேன். ஸோ இப்போ டீ குடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. சரி நம்ம அப்படியே போயிடலாம் வாங்க. அவ்வளோதாங்க. ஒரு கரும்பு ஜூஸ் கூட ஒன்று இருக்குது. கரும்பு ஜூஸும் இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா டைம் மணி ஒரு ஆறு ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம இந்த டைமில் சாப்பிட்டுன்னு ஏன்னா வீட்டில் போய் சாப்பிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் சாப்பிட்டோம்னா ஏதோ ஒன்று ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம்னா சாப்பிட முடியாதுங்க. ஓகேங்களா? ஸோ இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அதுதாங்க அப்டேட் பண்ணிக்கிறாங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். அங்கே பாருங்கள் petrol bunk, H P petrol bunk. நம்ம அப்படியே ரைட் சைடு எடுத்து போயிடலாம். வேறு லெவலும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் தாங்க மெயினு. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட், அது மீன் மார்க்கெட்லாம் வேறு லெவல் தாங்க. ஓகே சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் அவ்வளோதான். நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ நம்ம மற்றொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.